சொல்ல மறந்த வரிகளையெல்லாம் சொல்லாமல் சொல்லிவிட்டு போகும் ஒரு சின்ன முயற்சிதான் எதார்த்தத்துடன் கூடிய இந்த ஒரு கவிதை தொகுப்பு. இவன் க. Sendil Kumar. சந்தை கடையாய் மாறிப்போன அப்பாவின் வீடு. காலையிலேயே எழுப்பிவிட்ட அம்மா திட்டிக்கொண்டே ஒவ்வொரு வேலையையும் பார்க்க ஆரம்பித்தாள். இன்று பெண் பார்க்க வருவதாக சொன்ன சேதி மட்டும் நேற்றே காற்றோடு வந்து போனது. வழக்கமாய் வரும் எந்த ஆசையும் எதிர்பார்ப்பும் அவளுக்கு மட்டும் ஏனோ சம்பிரதாயத்திற்கு கூட வந்து போகவில்லை. இரவல் வாங்கிய நகையும் அம்மாவின் அந்த பழைய பட்டுப்புடவையும் இன்னும் எத்தனை நாளைக்கு தன் சலுப்பை வெளிக்காட்டாமல் இருக்கப் போகிறதோ தெரியவில்லை. படிச்சு வாங்கிய பட்டங்களும் சுவற்றில் மாட்டி வைத்த போட்டோக்களும் கூட பெட்டிக்குள் மறைத்தும் வச்சாச்சு. விளையாட்டுப் போட்டியில் மட்டும் எட்டு கோப்பைகள். ஆனால் அதை யாரும் வந்து எட்டிக்கூட பார்க்க ஆள் இல்லாமல் போனதுதான் அங்கே பரிதாபம். நேரம் மட்டும் ஓடிக்கொண்டே இருக்க இன்னும் மாப்பிள்ளை வீட்டார் யாரும் வந்த பாடில்லை. மதிய வேளையும் கடந்தாச்சு, முகமும் மூன்று நான்கு முறை அலம்பியாச்சு. அம்மாவின் அந்த பரபரப்பு மட்டும் இன்னும் ஓய்ந்த பாடில்லை. கடன் வாங்கி செய்த பலகாரமும் கொஞ்சம் கொஞ்சமாய் காய்ந்து போக, ஒரு வழியாய் ஆடியசைந்து வந்த மாப்பிள்ளை வீட்டார் பின் அதற்கு ஏதோ சாக்குபோக்கும் சொன்னார்கள். பிள்ளை வீடாச்சே, கொஞ்சம் பொறுத்து கொண்டுதான் போயாகணும் என்ற அம்மாவின் வார்த்தைக்கு கட்டுப்பட்டே ஆறாவது முறையும் தன்னை அலங்கரித்து கொண்டே வந்து நின்றாள் தலைகுனிந்து. கண்ணாடி மட்டுமே பின்னாடி தோழியாய் சுவற்றினோரம் சாய்ந்து நிற்க, வந்தவர்கள் யாரும் பெண்ணைத் தவிர அதிகமாய் வீட்டையே நோட்டமிட்டனர். பின் பேச்சுவார்த்தை என்ற பெயரில் பேரங்களே அங்கு பெரிதாய்ப் போச்சு. போனவுடன் கடிதம் போடுவதாகச் சொன்னவர்கள் மட்டும் இவர்களோடு சேர்த்து பத்தை தாண்ட, இன்னும் எத்தனை நாளைக்குத்தான் அப்பாவின் வீடு சந்தை கடையாய் இருக்கப் போகிறதோ என்ற நினைப்போடே கொஞ்சம் கொஞ்சமாய் அப்புறப்படுத்தினாள் தன் அலங்காரங்களை. கண்ணாடிக்கு இப்பொழுது ஓய்வு கொடுத்தபடியே.